எல்லாரும் என்னுடைய வாழ்க்கையில jathagam நல்லா இருக்கா, எந்த கோயிலுக்கு போகணும், எந்த சூட்சும முறையை நான் கையாளணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு கேள்விகள் உண்டு. அடுத்தது சாபங்கள் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். 108 சாபங்கள் இருக்கு. அதுல 27 நட்சத்திரத்திற்கு உண்டான சாபங்கள், பர்டிகுலரான சாபங்கள் இருக்கு. அப்போ இந்த சாப நிவர்த்தி செய்யறதுக்கு என்ன பண்ணணும்? ஒரு விஷயங்கள் சாப நிவர்த்தி செய்தால்தான் நம்மளுக்கு நல்ல ஒரு பணவரவும் ஐஸ்வர்யங்களும் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். அப்போ அதுக்கு உண்டான கோயில்கள், சித்தர்கள், சித்தர்களுடைய மந்திரங்கள் இருக்கு. இப்ப ஏன் கோயிலையும் சித்தரையும் நம்ம வந்து ரெண்டும் இணைச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயில்கள் வந்து சித்தர்கள் வழிகாட்டிய ஒரு அமைப்பு. இப்ப இந்த கோயிலுக்கு போனா இது நடக்கும், இது நடக்காது, இது உங்களுக்கு உகந்த கோயில் அப்படின்னு யார் சொல்லி கொடுத்தா? இதெல்லாம் நம்மளுக்கு சித்தர்கள் அருளிய வழிகாட்டி. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் மனிதனுடைய வாழ்க்கையில சித்தர் வழிபாடு ரொம்ப முக்கியமான விஷயம். நேரடியா இறைவனை போய் நம்ம வந்து அவருடைய அனுகிரகம், அவருடைய நம்மளுக்கு பார்வை, நல்ல ஐஸ்வர்யங்கள்லாம் கிடைக்கணும் அப்படின்னா சித்தர்கள் வழிகாட்டிய ஒரு முறையை தான் நம்ம எடுத்துக்கணும். இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய குல தெய்வங்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த சித்தர்கள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு மனிதருக்கும் அவங்களுடைய குல தெய்வங்களை வழிகாட்டி இந்த குலதெய்வத்தின் மூலியமா அனைத்து தெய்வங்களுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு சூட்சமமான ஒரு முறையில சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு சூட்சமம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பர்டிகுலரா இந்த விஷயத்த செஞ்சா நம்மளுக்கு உடனே சக்சஸ் ஆகுறது. பல விஷயத்துல போய் ஒரு சக்சஸ் ஆகுறதுக்கு பதிலா நம்ம ஒரு விஷயத்துல எடுத்து அதுல தீவிரமா இருக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. அப்ப நட்சத்திரங்கள் அப்படின்னா என்ன? அஸ்வினி நட்சத்திரத்துல ஆரம்பிச்சு ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் முடியுது. இப்ப இந்த அஸ்வினி குமாரர்கள், இப்ப அஸ்வினி நட்சத்திரம் அப்படிங்கிறது அஸ்வினி நட்சத்திரத்தோட அவர் வந்து ஒரு பெண், அந்த நட்சத்திரத்துடைய மனைவிகள் தான்
இப்போ அஸ்வினி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருங்களா மேடம்?
இல்லைங்க, அவருடைய மனைவி தான் 27 நட்சத்திரங்களோட 27 நட்சத்திரங்கள். அப்போ இந்த அஸ்வினியில ஆரம்பிச்சு ரேவதி அப்படிங்கிற அஸ்வினி சந்திரன், ரேவதி வந்து உங்களுக்கு புதன். இந்த ரெண்டு கிரகங்களுமே வலிமையான கிரகம், அவங்களுக்குள்ளதான் எல்லாமே அடங்கி இருக்கு அப்படிங்கிறது இந்த நட்சத்திர வழிகாட்டின் படியே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஓகேவா? இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல ஒவ்வொரு சாபங்கள் இருக்கு. சாபங்கள் இல்லாத ஜாதகங்கள் கிடையாது. அதன் மூலியமா தான் திருமணம் உங்களுக்கு தாமதமாகுது, தொழில் தாமதமாகுது, மருத்துவ செலவு கிடைக்குது. இப்ப நம்மளுக்கு என்னதான் பணம் புழக்கம் இருந்தாலும் பணம் தங்க மாட்டேங்குதுன்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விதமான புலம்பல்கள் நம்ம கிட்ட இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அப்ப அதற்கு உண்டான வழிகாட்டி அப்படின்னு பாத்தீங்கன்னா சூட்சமங்கள். இந்த சூட்சமத்திற்கு உண்டான சித்தர்கள் வழிகாட்டின கோயில்கள், அவர்களுடைய மந்திரங்கள், அவர்கள் என்ன நட்சத்திரத்துக்கு எந்த சாபங்கள் இருக்கு, அதை எப்படி விமோச்சனப்படுத்தி அதன் மூலியமாக நீங்க வந்து நல்ல விஷயங்களை ஏற்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா, குபேரர் அப்படின்னு இன்னைக்கு வந்து குபேர யோகம் எனக்கு கிடைக்கும், பணம் ஐஸ்வர்யம் அப்படின்னாவே குபேரர்கள்னு சொல்றோம். இந்த குபேர யோகம் அப்படிங்கிறது நம்மளுக்கு எப்படி கிடைக்கும், குபேர அமைப்பை நம்ம எப்படி ஈஸியா வந்து அந்த யோகத்தை எடுத்துக்கலாம் அப்படின்னா, அவரை காக்கின்ற ஒரு பூத கணங்கள் இருக்கு. குபேர பூத கணங்கள்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க நோட் பண்ணிக்கலாம், இந்த குபேர பூத கணங்கள் யார் அப்படின்னா முக்கியமா வந்து 10 பேர் இருக்காங்க. அதுல நம்ம 2 பேர்த்தோட பெயரை சொல்லிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா பண தட்டுப்பாட்டுல இருந்து நீங்க விடுபடுவீங்க. இதை வந்து நீங்க சோதிச்சுட்டு கூட பாத்துக்கலாம். நீங்க ஒரு 48 டைம்ஸ் தினம்தோறும் சொல்லிட்டு வாங்க, கண்டிப்பா எப்படி உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
நீங்க என்ன நட்சத்திரம்ன்றத பதிவு பண்ணுங்க.
ஓகே, நீங்க வந்து இந்த குபேர பூதங்கடங்கள் அப்படிங்கிறதுக்கு வந்து எல்லா நட்சத்திரத்துக்கும் உண்டான ஒரு அமைப்பு. சங்கநிதி பத்மநிதி, சங்கநிதி பத்மநிதி அப்படின்னு 2 பூத கணங்கள் தான் குபேரருடைய எல்லா செல்வங்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு புதையல் அப்படின்னாவே பூதம் காக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குபேருடைய செல்வம் தான் எல்லா தெய்வங்களை விட குபேரர் செல்வம் அதிகம். அப்ப அவற்றை காக்கக்கூடிய ஒரு பூத கணங்கள் யாரு அப்படின்னா சங்கநிதி பத்மநிதி. அப்ப இந்த 2 தெய்வத்துடைய பூதகணங்கள் தெய்வத்துடைய பெயரை சொல்லிட்டே வாங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பிரச்சனைகளும் நிவர்த்தி ஆகிட்டே இருக்கும். இது எல்லா நட்சத்திரக்காரர்களும் லக்னக்காரர்களும் ராசிக்காரர்களும் நீங்க சொல்லலாம். அப்ப இந்த பூத கணங்களுடைய பெயர் எப்படின்னா ஓம் ஸ்ரீம் சங்கநிதி பத்மநிதியே நமக. அவ்வளவுதான், சிம்பிள். ஓம் ஸ்ரீ சங்கநிதி பத்மநிதி நமக. இவங்க 2 பேர் பேரை வந்து உள்ள கொண்டு வந்துடும். இவங்களுடைய உச்சரிப்பு நீங்க சொல்ல சொல்ல செல்வங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல முறையில இருக்கும். நீங்க ஏதாவது வியாபார ஸ்தலங்கள், ஒரு கடை வச்சிருக்கீங்க, வியாபாரம் பண்றதுக்கு இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்றீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய தடங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆயிடும். உங்களுடைய குலதெய்வமும் இதோடைய அனுகிரகம் பெற்றதாக இருக்கும். அப்ப இந்த சூட்சும மந்திரம் நீங்க எதை சொல்றீங்களோ இல்லையோ கண்டிப்பா இந்த சூட்சும மந்திரத்தையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. அற்புதமா உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு உத்தியோகத்தை அதை கொடுத்துரும். அஞ்சாவது நட்சத்திரம் மிருகசீரிஷம். இந்த மிருகசீரிஷம் அப்படிங்கிறது முருகனுடைய அம்சம் பொருந்தியது. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அப்படிங்கிற கூடிய நட்சத்திரம். அவிட்டம், சித்திரை அவிட்டம் மிருகசீரிஷம் சார் 1434241. அப்ப இந்த மிருகசீரிஷம் அப்படிங்கிறது பலமா, இந்த செவ்வாய் நம்ம ஜாதகத்துல பலமா இருந்தால் யாருமே அசைக்க முடியாதாம். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, மிருகசீரிஷ நட்சத்திரத்துல யாராவது பிறந்தா கூட்டிட்டு வாங்க, அவர் மூலியமா தான் ஒரு விஷயத்த நல்லது செய்ய முடியும்னு சொல்லி நிறைய மேஜிக்கல்லாம் இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் வந்து செவ்வாயோடைய தன்மை பெற்றது. செவ்வாய்க்கு வந்து எல்லாம் அழிக்கக்கூடிய ஒரு யோகம் உண்டு. அப்போ அந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாத்தையும் அப்படியே ஜெயிச்சுக்கிட்டு அப்படியே ஒவ்வொன்னா ஒன்னா சோர்ந்து போக மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் அவங்க ஜெயிச்சிடுவோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை அவங்கள விட்டு போகவே போகாது. அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக உண்டு. ஒரு தொழிலுக்கு பல தொழில்கள் உண்டு. அவங்க ஆல்ரெடி சித்தர் வழிபாட்டுல தான் இருப்பாங்க. சித்தர்கள் வந்து அவங்களுக்கு வழிபாடு அதிகமாக இருக்கும். அப்ப அவங்க என்ன சாபங்கள் பெற்றிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மன்மத சாபம். மன்மத சாபம். இப்ப இந்த சாபத்துல என்ன? ஆசை அதிகம், உறவுகளில் குழப்பம். மன்மத சாபம்னா ஐயோ என்ன இது அப்படின்னு கேட்பாங்க. இந்த மன்மத சாபம் என்னன்னா குடும்ப வாழ்க்கை சரியில்லை. அந்த சாபத்துல இருந்தா என்ன ஆகும்? அப்படியே நெகட்டிவா எடுத்துக்கோங்க. அப்ப மன்மத சாபம்னா பாசிட்டிவா கொண்டு வரக்கூடாது. பாசிட்டிவா இருக்கக்கூடியதுதான் நெகட்டிவா மாறிடுச்சு. கணவனுடைய பங்களிப்பு கம்மியா இருக்கும், கணவனுடைய ஒற்றுமை கம்மியா இருக்கும், கணவன் கூட சேர்க்கை கம்மியா இருக்கும், ஒரு சந்தோஷத்துக்காக ஏங்கிட்டு இருப்பாங்க, யாரும் தனக்கு ஆறுதல் சொல்லலைன்னு ஏங்கிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ பாசிட்டிவ் தன்மை அங்க கம்மியா இருக்கும், நெகட்டிவா அங்க எடுத்துக்கோங்க. அப்ப இந்த மன்மத சாபம் நல்லா நீங்க நிவர்த்தி ஆனாதான் அவங்களுக்கு நீ எல்லாருமே கை கொடுப்பாங்க, எல்லாத்துக்கிட்ட விரோதமாவாங்க. ஒரு விஷயத்துல ஒரு பக்கம் உள்ள போனாங்கன்னா இன்னொரு விஷயத்துல அவங்களுக்கு விரோதம் கொடுக்கும். புரியுதுங்களா? அப்ப இது ரெண்டையும் அவங்க ஈவனா கொண்டு வரவே முடியாது. குடும்பத்துல பாத்தீங்கன்னா 2 மகன் 2 மகள் ஒரு ஆண் பெண் யாரு இருந்தாலும் சப்போர்ட்டிவா ஒரே ஒருத்தர் தான் இருப்பாங்க.
மற்றவங்களுக்கு இவங்க தான் உழைச்சிக்கிட்டே இருக்கணும், இவங்க தான் எல்லா விஷயத்தையும் தலைக்கு மேல போட்டு ஒரு லீடர்ஷிப் இவங்க தான். அப்ப இந்த லீடர்ஷிப்ல இருந்து இவங்க கொஞ்சம் இறங்குனாலும் இவங்களுக்கு முடிஞ்சு போச்சு வேலை, அவ்வளவுதான். அவங்க குடும்பத்துல ஒரு வேலை நடக்கவே நடக்காது. அப்ப இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட், நீங்க யாரா நீங்க போடுங்க, ஒரு ஆக்சிடென்ட் ஆகும், ஒரு கைகால்கள் ஏதாவது ஒரு சின்ன ஃப்ராக்சர் ஆகுது, ஒரு சூட்டு தழும்பாது இருந்தே தீரும். ஏன்னா அது வந்து சூடு. அப்ப இந்த செவ்வாய் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு சின்ன ஒச்சத்தையும் கொடுக்கும், அங்க ஆத்திரமும் அதிகமாக இருக்கும். புரியுதுங்களா? அப்ப இந்த தன்மை ஏன் வருதுன்னா இந்த சாபம். அப்ப இந்த சாப விமோச்சனம் நம்மளுக்கு தீரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு ரோம ரிஷி சித்தர், ரோம ரிஷி சித்தர், ஓம் ரோம ரிஷி சித்தரே நமக. இவ்வளவுதான் மந்திரம். ஓம் ரோம ரிஷி சித்தரே நமக. இந்த சித்தர் எல்லாம் நீங்க நினைக்கிறீங்களா சாதாரண விஷயம்னு? கடவுளுக்கு முன்னாடி சித்தர் வழிபாடு பண்ணினீங்கன்னா தான் கடவுளை உடனே நம்ம வந்து அனுகிரகம் கிடைக்குமா. தினம்தோறும் கோயிலுக்கு போறான், தினந்தோறும் ஏதாவது ஒரு அர்ச்சனை பண்றாங்க, நான் வந்து கடவுளுக்கே சேவகம் பண்ணிட்டு இருக்கேனாலும் சித்தர்கள் ஒரு சூட்சமத்தை வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த சூட்சமத்தை நம்மளுக்கு கையால கொடுக்குறாங்க. அப்ப இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரம் ரோம ரிஷி அப்படிங்கக்கூடிய சித்தர் நம்மளுக்கு சாம விமோசனத்தை பெறக்கூடிய கோயில்களை கொடுத்துருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப இந்த கோயில்களை பத்தி நம்ம தெரிஞ்சு இந்த கோயிலுக்கு போகணும். அப்ப இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா ரோமங்கள் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு முடி ஹேரும் நிறைய இருக்கும், கை கால்லாம் நிறைய ரோமங்கள் இருக்கும். ரோமங்கள் அதிகமா இருந்தா பிடரின்னு சொல்லுவாங்க, கோபங்கள் அதிகம். அவங்க வந்து கோவப்பட மாட்டாங்க, அதிகமா கோவப்பட்டா அவ்வளோ சீக்கிரம் கீழே இறங்க மாட்டாங்க. ஒரு விஷயத்தை எடுத்தா முடிக்கணும்னு பார்ப்பாங்க. கன்னிங் நிறைய இருக்கு. ஓகே, அப்ப உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும், ஜெயிக்கணுங்கிறது தானே, ஜெயிச்சு காட்டணுங்கிறது தானே. நான் அப்பா அம்மா கிட்ட நான் வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், என் மனைவிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன், நான் ஜெயிச்சே தீருவேன் இப்படிலாம் சொல்லியிருக்கீங்களா? சொல்லிட்டு வெளியில போயிருக்கீங்க, ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. அப்ப இந்த சாபங்கள் நம்மளையே பின்தொடர்ந்து வருது. சாபங்கள்னா என்னங்க? பின்தொடர்ச்சி. அப்ப இந்த பின்தொடர்ச்சி சாபம் நீங்க நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னா நீங்க என்ன பண்றீங்களோ அதே தான் மத்தது உங்களுடைய குழந்தைங்க செய்வாங்க. அப்பா சித்தர் வழிபாடு பண்ணாங்க, அப்ப நீங்க உங்களுடைய குழந்தைக்கு என்ன நட்சத்திரம்னு பார்த்து அதை நீங்க கொடுப்பீங்க, கொடுப்பீங்களா இல்லையா? அப்ப அதன் வழிபாடு பண்ணும்போது இது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். அப்ப அதோடைய கோயில்கள் என்ன அப்படின்னா திருவானைக்கால். திருவானைக்கால் அப்படிங்கிறது ஒரு ஜம்புகேஸ்வரர் கோயில் திருச்சியில இருக்கு. அப்போ இந்த ஜம்புகேஸ்வரர் கோயில் வந்து நீர்லயே இருக்கும். தண்ணி அந்த ஒரு ஸ்பாட் இடம் மட்டும் நீர்லயே இருக்கும். அந்த நீர் எங்கிருந்து வருது, எப்படி வருது, வற்றாத நதி. அது அவங்க குமிஞ்சுதான் போகணும் அந்த கோயிலுக்கு. அப்போ இந்த ஜம்புகேஸ்வரர் கோயில் அப்படின்னு திருவானைக்காவல்னு சொல்லுவாங்க. அது மிகப்பெரிய பழமையான கோயில். அப்போ நீர் நில தத்துவத்துல இருக்கு, நீர் தத்துவத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயில். அப்ப இந்த கோயிலுக்கு போனா உங்களுடைய பிரச்சனைகள் நீர் போல் கரையும். உங்களுடைய இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்துல உங்க குடும்பத்துல நிறைய பேர் திருமணத்துக்கு லேட்டா இருக்கீங்களா? அது ஒண்ணு வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா திருமணம் லேட்டு கண்டிப்பா இருக்கும், குழந்தை லேட்டு. இதுல இந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டு விஷயங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். அப்ப இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு என்ன அப்படின்னா, மிருகசீரிஷ ரோம ரிஷி சித்தர் ரோம ரிஷியே நமக, ஓம் ஸ்ரீம் ரோம ரிஷியே நமக. அடுத்தது மன்மத சாபம். உங்களுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷலா ஒரு விஷயம் சொல்லுவோம். மன்மத சாபம், இதுக்கு ஒரு கோயில் இருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்துல உங்களுக்கு ஒரு இந்த மன்மதர் கோயில் இருக்கு, புரியுதுங்களா? அப்ப நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா மன்மத கோயிலும் அந்த இடத்துல இருக்கு. அதுக்கு நீங்க போயிட்டு வரும்போது தாடி கொம்புங்கிற ஒரு கோயில், அதுக்குள்ள ரதி மன்மதன் இருக்கு. நீங்க அந்த மன்மதனுக்கு மாலை போட்டு ஒரு சின்ன பூஜை வச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த தோஷம் நிவர்த்தி ஆயிடும். புரியுதுங்களா? அப்ப இந்த தோஷ நிவர்த்திக்கு உண்டான கோயில் என்ன? திருவானைக்கால் ஜம்புகேஸ்வரர், திருச்சி மாவட்டத்துல இருக்கு. இதோடைய பலன் என்னங்க? வியாபாரத்தில் வெற்றி, மாபெரும் வருமானம். நீங்க ஒரு வியாபாரம் போட்டிருக்கீங்க, பெரிய லெவல்ல துணி கடை போட்டிருக்க, அரிசி கடை போட்டிருக்க, நான் என்ன கடை போட்டு எனக்கு வியாபாரம் கம்மியா இருக்குங்கும் போது இந்த மந்திரத்தை, இந்த சித்தருடைய பெயரை, அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது சூப்பரான ஒரு அமைப்பை கொடுக்கும். ஒவ்வொருத்தருக்கும் சொல்லியிருக்கேன், சங்கநிதி பத்மநிதியே நமக. அடுத்தது உங்க சித்தர் பேரு, அடுத்தது உங்களுடைய குலதெய்வத்துடைய பேர். இந்த மூணையும் சொல்லிட்டு வரும்போதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். யாராவது கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்றபடி உங்க நட்சத்திரத்துக்கு உங்க வாழ்க்கையில நடந்திருக்கா? அப்பதான் எங்களுக்கு தெரியும் வாழ்க்கையில வந்து இதெல்லாம் உங்களுக்கு இருக்கா. அப்ப நீங்களே தெரிஞ்சுக்கலாம், ஓ நம்மளுக்கு இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருந்திருக்கு. அப்ப உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்க அழகா பார்க்கலாம், ஈஸியா கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம், உங்களுக்கு ஒரு பிராப்தம் இருக்கும் போதுதான் இத்தனை விஷயங்களையும் நீங்க எடுத்து தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு நீங்க நோட் பண்ணிக்கிட்டு உங்க குடும்பத்தாருக்கு உங்களுடைய சர்க்கிளுக்கு எல்லாத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க. ஒரு சின்ன விஷயமா இது போயிட்டு உங்ககிட்ட யாராவது வந்து எனக்கு பிரச்சனைன்னு சொல்லி நீங்க என்ன பண்ணுவீங்க, இது போயிட்டு வாப்பா இது சரியாயிடும் சொல்லலாமா? அப்ப அது வரைக்கும் உங்களுக்கு பயன்படும் போது நீங்க உங்க கர்மால இருந்து நிவர்த்தி ஆயிடுவீங்க. மற்றவர்களுக்கு நல்லது சொல்லும் போது என்ன ஆகும், நீங்களும் அதுல கர்மால இருந்து விடுபடக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பா உண்டு பண்ணும். நம்ம அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாமா?
இப்ப அடுத்து என்ன நட்சத்திரம்?
திருவாதிரை.
திருவாதிரை.
ஓகேவா? சரி, இப்ப நம்ம வந்து